கிராமம் குளத்தை தூர் வாரணுமா? வேக்காடு பூரா எல்லாமே போயிடுச்சு. இல்லை, தூர் வாரே இல்லை, வாரே இல்லை. இந்த பாருங்க. கிட்ட போல போல கொஞ்சம் தள்ளுங்க, கொஞ்சம் தள்ளுங்க. வாரே இல்லை. 6 கிலோமீட்டர் தூரம் குளம், இங்க 3 கிலோமீட்டர் தூரம். ஒரு பக்கம் வாரே இல்லை. அந்த பக்கம் இருந்து. ஆமா ஆமா, நான் கிராமத்துக்கு கலாங்குளம். ஆமா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். தூத்துக்குடி மாவட்டத்தில் வெள்ள பாதிப்புகளை பார்வையிட வந்த மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் நிதியமைச்சர் அவர்கள் வந்து பார்வையிட வந்திருக்காங்க. அங்கு வந்த தூத்துக்குடி மக்கள் வந்து அவங்களுக்கு இருக்கிற குறைகள் மற்றும் தூர்வாரப்படாத ஏரிகள் போன்ற பல குறைகளை வந்து திமுக அரசை பற்றி குறைகளை ஏகப்பட்டு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கனிமொழி எம்பி அவர்கள் மேலையும் தமிழக முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் மேலையும் தூத்துக்குடி மக்கள் கடுமையான கோபத்தில் இருக்காங்க. அதாவது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பார்வையிட நம்ம முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து வந்திருந்தாரு. அப்போது கோ பேக் ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேக் வந்து இந்திய லெவலில் ட்ரெண்ட் பண்ணி ஒரு தரமான சம்பவத்தை தூத்துக்குடி மக்கள்லாம் காட்டினாங்க. அதுக்கு முக்கிய காரணம் வந்து திமுக மேல தூத்துக்குடி மாவட்ட மக்கள், திருநெல்வேலி பக்கம் உள்ள மக்கள் வந்து கடுமையான கோபத்தில் இருக்காங்க. அதுதான் அவங்க ட்விட்டர் மூலியமா அவங்களுடைய எதிர்ப்பை காட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கனிமொழி எம்பி அவர்கள் பார்வையிட வந்த கனிமொழி எம்பி அவர்களையும் தூத்துக்குடி மக்கள் வந்து அவங்களுடைய குறைகளை சொல்லி நீங்க என்னதான் பண்ணிருக்கீங்க அப்படின்ட்டு கனிமொழி எம்பி அவர்களையும் தெரிவிக்க விட்டுருக்காங்க. தற்போது மத்திய அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களையும் இந்த குறைகளை சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு கண்டிப்பா எல்லாருமே ஒரு ஷேர் பண்ணுங்க. Okay friends, thank you.